அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இப்போது நம்மிடையே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் குறித்து நம்மளோட பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் நம்மளோட வந்திருக்கிறார். வாங்க, அவரோட பேசுவோம் நம்ம. வணக்கம் சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போற மக்களவை தொகுதி காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு தொகுதிகள் செங்கல்பட்டு, திருப்போரூர், செய்யூர், மதுராந்தகம், உத்திரமேரூர், காஞ்சிபுரம்.
ம் சரிங்க சார். ம்
காஞ்சிபுரம் மக்களவை தொகுதி வந்து ஒரு தனி தொகுதியாகும்.
சரிங்க.
இதில் வந்து திமுக கூட்டணியில வெற்றி பெற்றவர் வந்து திமுகவை சேர்ந்த கா செல்வம் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்
அவர் வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாரு அதிமுகவை விட.
ம் ம்
கா செல்வம் திமுக பெற்ற வாக்குகள் அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம்.
ம்
அதிமுகவை சேர்ந்த ராஜசேகர் வந்து மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
பாமகவை சேர்ந்த வே ஜோதி ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
இது வந்து பிஜேபியோட கூட்டணியா சார்? இது பிஜேபியோட கூட்டணி.
ஆமா, பாமக பிஜேபி கூட்டணி.
ஆ ம்
நாம் தமிழர் கட்சியில we Santhoshkumar ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க சார்.
இது இந்த வாக்கு சதவீதம் இருக்குது. இதுல வந்து திமுக வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
வாங்கியிருக்காங்க.
இது வந்து ஒரு இந்த காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியில பாமகவுக்கு ஓரளவுக்கு ஹோல்டுள்ள பகுதி.
பகுதி.
இப்ப நம்ம வந்து சட்டமன்ற வாரியாக
ம்
இந்த வாக்கு வித்தியாசங்களை இப்ப நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதி. இந்த சென்ற செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் வரலட்சுமி அப்படிங்கிறவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இவங்க வந்து இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாங்க பெற்றிருக்காங்க.
ஓ சரிங்க சார். சரிங்க சார்.
இங்க வந்து அதிமுகவை சேர்ந்த கஜேந்திரன் வந்து தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்
திமுக ஒரு லட்சத்தி முப்பதா முப்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம்
அதிமுக ஒரு லட்சத்தி மூன்றாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம்
நாம் தமிழர் இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
மக்கள் நீதி மய்யம் நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க சார்.
இங்க வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே எவ்வளவு டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கூடுதலாக வாங்கிய வாக்குகள் இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள்.
இருபத்தி ஏழாயிரம். ம் ம்
அடுத்து செங்கல்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தொகுதியில மக்களவை தேர்தலில் இந்த தொகுதியில, இந்த சட்டமன்ற தொகுதியில எவ்வளவு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம வந்து தனித்து பிரிச்சு பார்த்துருக்குறோம்.
ம் ம் பார்த்தோம்னா ம்
அப்படி பார்த்தோம்னா திமுக ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அண்ணா திமுக ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
பாஜக முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் இருபத்தி ஆறாயிரம் வாங்கி வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க சார்.
இதுல அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ஏழாயிரம். ம் ம்
அப்படி இந்த இந்த வாக்குகள் வித்தியாசத்தோட பார்க்கும்போது திமுக கூடுதலாக நாடாளுமன்றத்தில் முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கியிருக்கு. சரிங்க சார். சரிங்க சார்.
அப்ப சட்டமன்ற தேர்தலில் வந்து இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
நாடாள மக்களவை தேர்தலில் வந்து முப்பத்தி ஆறாயிரம் வாங்கியிருக்காங்க செங்கல்பட்டு தொகுதியில அங்க.
முப்பத்தாறாயிரம் கூடுதல் கூடுதலாக தான் வாங்கியிருக்கிறாங்க.
அதனால வந்து இந்த தேர்தலில் வந்து திமுக மூன்றாவது முறையாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது.
இருக்கு.
வரலட்சுமி வந்து ஏற்கனவே இரண்டு முறை வெற்றி பெற்றவங்க,
ஜெயிச்சிருக்கிறாங்க. சீமான் கட்சியும் சேர்ந்தா கூட அதுக்கான வாய்ப்பு கம்மியாக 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 தான் இருக்கு.
வாய்ப்பு வாய்ப்பு இருக்கும். தவெக எவ்வளவு பிரிக்க போகுது, பிரிச்சாலும் கூட பிரிச்சாலும் கூட இங்க வந்து திமுகவினுடைய வெற்றி வந்து ஒரு பிரகாசமாக இருக்குது அப்படிதான் நமக்கு கள நிலவரம் நமக்கு தெரிவிக்குது.
ம் இருக்கிறது இருக்கு. ம் மக்கள் அப்படிதான் வாக்களிச்சிருக்காங்க அவங்க.
மக்கள் அப்படிதான் வாக்களிச்சிருக்காங்க. அடுத்து வந்து திருப்போரூர்.
ம்
இந்த திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணியில விசிகவின் சார்பில் எஸ் எஸ் பாலாஜி வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்
பாமகவை சேர்ந்த ஆறுமுகம் வந்து தோல்வி அடைந்திருக்கிறார்.
தோல்வி அடைஞ்சிருக்கிறார். சரிங்க சார்.
இங்கு திமுக பெற்ற வாக்குகள் தொண்ணூத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, அண்ணா திமுக தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஏழு வாக்குகள், நாம் தமிழர் இருபதாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
ம் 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 ஓ ஓகே.
இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் தான்.
ஓ நெருக்கடியான இதுல நெரு ம் ஜெயி ஜெயிச்சிருக்கு ஜெயிச்சிருக்கு ஜெயிச்சிருக்கிறாங்க.
ரொம்ப நெருக்கடியான இடத்துல வந்து விசிகா வெற்றி பெற்றிருக்குது, வெற்றி பெற்றிருக்குது.
ம் இப்போ நாம் தமிழர் வந்து இருபதாயிரம் வாக்குங்கிறது ஒரு பெரிய விஷயம் சார்.
அடுத்து பெரிய பெரிய விஷயம்,
ஒருவேளை அது வந்து இப்போ கூட்டணியில சேர்ந்தாங்கன்னா இது வந்து கொஞ்சம் நெருக்கடியாக தான் ஏற்படுத்தும்.
நெருக்கடியாக தான் இருக்கு. இப்போ அதை பற்றி ஒரு செய்தி இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மூவ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி சொல்றாங்க.
ம் ம் ம்
அவங்க வந்து தாவேக்காவையும் நாம் தமிழரையும் இணைத்து ஒரு கூட்டணி அமைக்கலாம்.
ம் ம் இப்போ கூட்டணி அமைச்சா தனியாக தானே நிற்பாங்க அவங்க.
ஆமா, தனியாக தான் நிற்பாங்க.
இப்போ தனித்து நின்னாங்கன்னா இவங்களுக்கு திமுக வெற்றி வந்து அதிகம் தான் இருக்கும், அதிகமாக தான் இருக்கும்.
திமுகவுக்கு வெற்றி அதிகம் தான் அது.
சரி, போய்கிட்டு இருக்கு, போய்
ஆனா அப்படி ஒரு சிந்தனை போக்கு போயிட்டு இருக்குது. அதை கூட வந்து நாம் தமிழர் சீமான் வந்து தனித்து தான் நிற்பேன்னு சொன்னவர் பாட்டாளி மக்கள் கட்சியோடு இணைந்து செயலாற்றுவதில் எங்களுக்கு எந்த தடையும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் இல்லைன்னு சொல்றாரு. ம் சரி.
தனித்து நிற்போம், ஆனா தடை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் ம் ம்
அதனால இது எந்த அளவுக்கு வெற்றி பெறும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி.
அப்படிங்கிறது. ம்
திருப்போரூர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் இந்த தொகுதியில திமுக வாங்கிய வாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் வாக்குகள்.
ம் ம் ம்
அண்ணா திமுக தனித்து ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
பாஜக தனித்து முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
நாதாக நாம் தமிழர் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இங்க வந்து அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ஆனா இப்ப அதோட கூடுதலா தான் இருக்குது. இப்ப திமுக வந்து
ஆமா, இப்ப இப்ப திமுக கூட திமுக பதினோராயிரம் வாக்குகள் வந்து கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
வாக்கு கூடுதலா வாங்கியிருக்கு. சரிங்க சார், சரிங்க.
ஆனதுனால இங்க சட்டமன்றத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் மட்டுமே கூடுதலாக பெற்ற திமுக கூட்டணி மக்களவை தேர்தல் வந்து பதினோராயிரம் வாக்குகளை வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்.
அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருப்போரூர் தொகுதியில வந்து திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக நமக்கு கள நிலவரம் சொல்லுது.
சொல் சொல்லுது. திமுக கூட்ட திமுக கட்சியும் கூட்டணி கட்சியை வந்து ஜெயிக்க வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இன்னும் இன்னும் அதிக ஓட்டுல, ஏன்னா போன சட்டமன்றத்துல வந்து ரெண்டாயிரம் ஓட்டு தான் சொல்றாங்க, இப்ப பதினோராயிரம் இருக்குது.
கட்டாயம் இருக்கு. ஆமா,
இப்போ அடுத்த சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் போட்டிட்டாங்கன்னா இதை இதை விட அதிகமா ஓட்டு வாங்குறதுக்கான வேலை செய்யணும் செய்யணும்.
வேலையை வந்து திமுக செய்யணும்.
ஆமா ஆமா.
திமுக கடுமையாக செய்யணும். அப்புறம் விடுதலை சிறுத்தைகளும் கொஞ்சம் கவனம் எடுத்து செய்யணும். ஏன்னா இது வந்து ஒரு பொது தொகுதி, அதான் இதுல மிக முக்கியமான தொகுதி.
ம். ம் ம் ம்.
இது வந்து ரிசர்வ் தொகுதி இல்லை.
ஓ இல்ல. ம்.
அதனால பொது தொகுதி என்பதால கொஞ்சம் போட்டி கடுமையா இருக்கும். ஏன்னா பாமக சார்பில் வரும்போது
ம். பொ- பொது தொகுதி பொது தொகுதியில போய் வந்து ஒரு தனி தொகுதி வேட்பாளர் நின்று ஜெயிக்கிறதுங்கிறது, ஜெயிக்க வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் தானே சார் அது?
இல்ல இல்ல பாலாஜி வந்து தனித்தொகுதிக்கு உரியவர் அல்ல.
ஆ ஆ ஆ.
அவர் வந்து
இல்ல, இப்ப விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக தானே நிக்கிறாரு அவர்.
விடுதலை கட்சி சார்பாக தான் நிக்கிறாரு.
ஆ, அப்ப இல்ல, அது ஒரு பெரிய முன்னேற்றம் தானே சொல்றேன். ஒரு முன்னே
அது அது முன்னேற்றம், பாராட்டுக்குரிய முன்னேற்றம். ஆனா இவர் வந்து பட்டியலினம் சார்ந்தவர் இல்ல இல்ல அப்படிங்கிறது இருக்குது என்று சொன்னாலும் கூட வந்து பாமக எப்படி பார்க்கும் அப்படின்னா பொது தொகுதியில வந்து போட்டியிடுகிற விசிகாவையும் அப்படிதான் பார்க்கும்.
ஆ. இல்ல. ஆ, சரி சரி. ம் ம் ம். ஆமா சார், இப்ப பொது தொகுதியில பிசிகா நின்று ஜெயிக்குதுங்கிறதே ஒரு பெரிய பெ- பெரிய விஷயம் தான்.
பெரிய பெரிய
பெரிய விஷயங்கிறத விட ஒரு நல்ல மா மாற்றம், அரசியலுக்கான மாற்றம் தானே சொல்றாங்க சொல்ல வராங்க.
மாற்றம் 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 பாராட்டுக்குரிய மாற்றம்.
ம் ம். ம். சரிங்க சார், சரிங்க சார்.
அடுத்து செய்யூர், இது வந்து தனி தொகுதி.
ம். தொகுதி. ஆ, சரிங்க சார்.
இங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் பனையூர் பாபு வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
அதிமுகவுல வந்து கனிதா சம்பத் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
ம்.
இங்க வந்து திமுக வந்து வாங்கிய வாக்குகள்னு பாத்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக எழுபத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இது பிஜேபி கூட்டணியோட சேர்ந்து.
ம். சரிங்க சார்.
நாம் தமிழர் ஒன்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் வந்து ஆயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்க வந்து திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதே போல மக்களவை தேர்தலில் செய்யூர் சட்டமன்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் வந்து திமுக எழுபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அண்ணா திமுக ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக தனித்து பத்தொன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பன்னெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இப்ப அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இப்படி பார்க்கிற போது திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
இப்ப இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய தொகுதி சார் இது.
ஆமா,
ஏன்னா இது வந்து உங்களுக்கு பெரிய பின்னடைவு தான் சார் இது.
ஆமா,
இந்த காஞ்சிபுரம் தொகுதியோட ஆமா திமுக கூட்டணி கட்சியினர் வந்து இங்க வந்து வேலை சரியா செய்யலைன்னு தான் சொல்ல முடியும்.
செய்யூர் ஆமா
வேலை சரியா செய்யலைங்கிறத விட அதிமுக காரங்க நல்லா வேலை செஞ்சிருக்காங்க.
ஆமா
அதிமுக பிஜேபி ஓட்டு நிறைய வாங்கியிருக்காங்க.
ஆமா, ஏன்னு சொன்னா
ம் ம்
சட்டமன்ற தேர்தல் வந்து நாலாயிரம் வாக்குகள் வாங்கினவங்க இங்க வந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் வாங்கியிருக்கிறாங்க.
அதனால இந்த பனையூர் தொகுதி வந்து கொஞ்சம் கடினமான போட்டி தான்.
ம்
கடினமான போட்டியை தான் வந்து திமுகவுக்கு தரும்.
ம் ம்
அதிமுக பாஜக கூட்டணியும் இணைந்து இங்க வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு நூலிலை வெற்றி தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம் வாங்கி வாங்கியிருக்காங்க. அதுவும் இந்த காஞ்சி இருக்கலாம்.
இழுபறியா கூட இருக்கலாம்.
காஞ்சிபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இடத்துல விசிக நிற்கிறேன். ரெண்டாவது தொகுதி ஒரே மக்களவை தொகுதி ரெண்டு தொகுதி வாங்கியிருக்கிறாங்க.
ரெண்டாவது தொகுதி, ரெண்டு தொகுதி.
ம் அப்ப இதை கொஞ்சம் கவனம் எடுத்து செய்ய வேண்டியது இருக்குது.
ஆமா
ம கரணம் தப்பினா மரணம் மாதிரி. இங்க யாரும் பிஜேபியோ இல்லை ஏடிஎம்கேயோ நின்னாங்கன்னா ஏடிஎம்கே தான் நிற்பாங்க நின்னாங்கன்னா, ஆனா கொஞ்சம் கடுமையா வேலை செஞ்சிருவாங்க அவங்க.
ஆமா.
சரிங்க சார், சரிங்க சார், சரி.
அடுத்து மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதி பார்க்கிறோம்.
ம்
இந்த சட்டமன்ற தொகுதியில வந்து அதிமுக கூட்டணியில அதிமுக சார்பில் மரகதம் குமாரவேல் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
சரிங்க சார்.
இங்கு வந்து மதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட மல்லை சத்யா வந்து தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம் ம்
நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா திருவள்ளூர்,
ம்
வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை இந்த பகுதிகளில், அதே மாதிரி காஞ்சிபுரம் இந்த பகுதிகளில் வந்து முதல் முதலாக அதிமுக வெற்றி பெற்ற முதல் தொகுதி மதுராந்தகம் தான்.
ம் ம் ஓ, அப்போ அங்க கடுமையா வேலை செஞ்சிருக்கிறாங்க அப்போ.
ஆமா, பாருங்க, இங்க வந்து மதிமு அதிமுக வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
மதிமுக வந்து எண்பத்தி மூணாயிரம் வாக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ம்
நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்கு வாங்கியிருக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதிமுக திமுகவை விட கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்றாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் இப்போ மதிமுக ரொம்ப முக்கியமான தலைவர் சார் இவரு.
ஆமா
அந்த ஆனா அவரோட தோல்வி வந்து கொஞ்சம் ரொம்ப பரிதாபத்திற்குரிய தோல்வி தான் இது.
ஆமா
ஏன்னா அவர் வெற்றி பெற வேண்டிய நபர் வந்து
ம்
இங்க இங்க ஏதோ அரசியல் களம் தான் வேலை செஞ்சிருக்கிறது இல்ல.
ஆமா,
சரிங்க சரிங்க சார், சரிங்க.
இது ஒரு மதுராந்தகமும் ஒரு தனி தொகுதி தான், தனி தொகுதி.
ம்
அப்புறம் மக்களவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் மதுராந்தகம் இந்த சட்டமன்ற தொகுதியில திமுக எழுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம் ம் ம்
அதிமுக அறுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் தனித்து வாங்கியிருக்குது.
ம்
பாஜக தனித்து பதினாறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம்
நாம் தமிழர் பதிமூன்றாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இந்த தொகுதியில அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ஓ, ஓ.
எண்பத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக வந்து இந்த தொகுதியில நாடாளுமன்ற தேர்தலில் நாலாயிரம் வாக்குகள் வந்து குறைவா வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதனால பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல மூணாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்ற அதிமுக வருகிற மக்களவை தேர்தலில் வந்து நாலாயிரமா அதை உயர்த்தி இருக்கிறாங்க உயர்த்தி இருக்கிறாங்க.
இப்ப ம். ம். ம்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இங்க வந்து அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
சார், திமுக குறைவா தான் வாங்கியிருக்காங்க. ஏன் சார்?
ஆமா, திமுக குறைவா வாங்கியிருக்கிறாங்க.
ஓ.
ரெண்டு பேரும் இணைந்து பாக்குற போது அவங்க குறைவா வாங்கியிருக்கிறாங்க, குறைவா வாங்கியிருக்கிறாங்க, வாங்கல வாங்கல.
இப்ப எம்பி தேர்தலையுமே குறைவா தான் வாங்கியிருக்காங்க. ஒன்றும் கூடுதலா வாங்கல. அப்ப அப்ப இங்க அங்க வந்து அரசியல் ரொம்ப மோசமா தான் இருக்கு. இப்ப அதிமுக ஜெயிக்க தான் இங்க வாய்ப்பு இருக்குது.
ஆமா ஆமா, அது கள நிலவரம் அப்படிதான் இருக்குது.
ம். அப்படிதான் அப்படிதான் இருக்குது மதுரை பொறுத்த.
அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமா இருப்பதை தான் கள நிலவரம் நமக்கு சொல்லுது.
ம். ம். இருக்கு. சரிங்க சார், சரிங்க சார்.
அதே போல உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி.
ம். ம்.
இந்த உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில திமுக சார்பில் வந்து கா சுந்தர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
அதிமுக சார்பில் வந்து சோமசுந்தரம் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
இங்க வந்து திமுக பெற்ற வாக்குகள்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு, அதிமுக பெற்ற வாக்குகள் தொண்ணூத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி ஐந்து வாக்குகள், நாம் தமிழர் பதினோராயிரம் வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு வந்து திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகள் மட்டும்தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ரொம்ப நெருக்கடியா நெக்கு நெக்கு வந்திருக்காங்க அவங்க.
ஆமா, அடுத்து மக்களவை தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உத் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் பார்த்தீங்கன்னா திமுக தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள், அதிமுக எழுபதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள், பாஜக தனித்து இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வாக்குகள், நாம் தமிழர் பதினையாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்க அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி பதினேழு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இங்க திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் எழுநூத்தி நாற்பது தான்.
ம். ரொம்ப டஃப் தான் சார் இது.
ஆமா, இங்கேயும் வந்து ஆமா வாய்ப்பு இருக்குது.
அதிமுக பி பிஜேபிக்கான வாய்ப்பு இருக்கிற தொகுதி தான் இது.
இழுபறி, அது ஒரு கடும் போட்டி வந்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்ததுனால திமுக நிச்சயம் நெருக்கடி கொடுப்பாங்க.
ம். வரும். ம். சேர்ந்ததுனால நெருக்கடி கொடுப்பாங்க திமுக. திமுக தலைமை திமுக தலைமையும் அதிமுக தலைமையும் கவனமா வேலை செய்யற இடம் இது. கவனி கவனிக்க வேண்டிய தொகுதி இது.
ஆமா ஆமா, உத்தரமேரூர்.
ம்.
இதுல என்ன விஷயம்னா சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரு திமுக தொகுதி இது.
ம்.
திமுகவுக்கு வெற்றி பெற்ற தொகுதி.
ம்.
இங்க வந்து நாடாளுமன்ற தேர்தலில் விழுந்த வாக்குகள் வைத்து பார்க்கிற போது இங்க வந்து ஒரு இழுபறியை ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறது திமுக கொஞ்சம் எச்சரிக்கையா இந்த தொகுதியை அணுகணும்.
குறைஞ்சிருக்கு. ஏற்று. ம். ம்.
இல்லைன்னா கடினம் தான்.
அவ்வளவுதான்.
கள நிலவரம் அதை தான் நமக்கு சொல்லுது.
சொல்லுது. ம்.
அடுத்து காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக கூட்டணியில திமுக சார்பில் சிவிஎம்பி எழிலரசன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். ம்.
பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த பே மகேஷ்குமார் வந்து தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்.
இங்கு வந்து திமுக பெற்ற வாக்குகள் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் வாக்குகள்.
ம்.
அண்ணா திமுக பாஜக கூட்டணி தொண்ணூத்தி ஓராயிரம் வாக்குகள்.
ம்.
நாம் தமிழர் பதிமூணாயிரம் வாக்குகள்.
ம்.
மக்கள் நீதி மய்யம் பன்னிரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இங்கு வந்து திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கியிருக்காங்க. ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் காஞ்சிபுரம் தொகுதியில திமுக தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக தனித்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக முப்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் தனித்து வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பதினேழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் வாக்குகள்.
ம்.
இங்கு வந்து திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து ஒன்பதாயிரம் வாக்குகள்.
ம். ம்.
அப்ப பதினோராயிரம் வாக்குகள் கூடுதலாக சட்டமன்றத்தில் பெற்றிருக்கிறாங்க. நாடாளுமன்றத்துல ரெண்டாயிரம் வாக்குகள் குறைந்து ஒன்பதாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா, ஆனா
அப்படின்னு சொன்னாலும் கூட இங்க வந்து திமுக கூட்டணிக்கு வந்து ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குது
இருக்கு. ஆனா இதுல வந்து கவனிக்கிறது என்னன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து சட்டமன்றத்துல வாங்கினது பதிமூணாயிரம் ஓட்டு.
ஆஹ்
இந்த எம்பி தேர்தல் வந்து பதினேழாயிரம் ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டு கூடுதலா வாங்கிட்டாங்க அவங்க.
பதினேழாயிரம் ஓட்டு வாங்கிட்டாங்க வாங்கி ஆமா,
இதுல இந்த ஓட்டு அங்கதான் மாறி இருக்கு. ஆனா பிஜேபி ஏடிஎம்கே வாங்கின ஓட்டு வந்து இப்ப சட்டமன்ற தேர்தல் பாக்குறப்ப கிட்டத்தட்ட ஈக்குவலா தான் இருக்குது. ஆஹ் ஆமா ஆமா.
ஈக்குவலா தான் இருக்கு. ஆமா, அதுதான் அவங்க அவங்க ரெண்டு பேருமே அப்படியே பிரிச்சுக்கிட்டு தான் வர்றாங்க.
ஏன்னா வாங்கியிருக்கேன். நாம் தமிழர் தான் இதுல ஐயாயிரம் ஓட்டு கூடுதலா வாங்கி
ஆமா, இதுல இதுல என்னென்ன மிக முக்கியமான செய்தி, மக்கள் நீதி மய்யம் வந்து சட்டமன்றத்துல தனித்து போட்டிட்டு மக்களவை தேர்தலில் வந்து திமுக கூட்டணி
இந்த பன்னெண்டாயிரம் ஓட்டு கூட்டணி அந்த பன்னெண்டாயிரம் ஓட்டுக்கு எங்க போச்சுனே தெரியல.
எங்க போச்சுன்னே தெரியல.
இப்ப அது அதுல வந்து ஐயாயிரம் ஓட்டு நாம் தமிழருக்கு போயிருக்கு அப்படி நினைச்சுக்க வேண்டியதான் நம்ம இது.
ஆமா, நினைச்சுக்கிறதா இல்ல பிஜேபிக்கு போய் முப்பது
இல்ல சார், பிஜேபி தான். இப்ப நீங்க முப்பத்தஞ்சாயிரம் கணக்கு கரெக்டா தானே வருது நம்ம.
ஆஹ் கணக்கு வருது கணக்கு வருது கணக்கு வருது. ஆமா,
சரிங்க சார். ஆனா இப்படி இருந்தாலும் திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிற தொகுதி தான், வாய்ப்பு இருக்கு.
திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிற தொகுதி தான் இது.
ம். சரிங்க சார்.
அந்த அளவோடு தான் நம்ம பார்க்கிறோம்.
சரிங்க சார்.
அதனால இந்த காஞ்சிபுரம் மக்களவை தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னா மதுராந்தகம், செய்யூர், அதே போல உத்திரமேரூர் இதெல்லாம் கொஞ்சம் கடும் போட்டி.
ம். போட்டி.
மதுராந்தகத்தை வந்து மதுராந்தகம் தொகுதியில அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது.
ம்.
செய்யூர், உத்திரமேரூர்ல வந்து கொஞ்சம் இழுபறி, திமுகவுக்கு ஒரு கடுமையான போட்டியை வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுத்தும் ஏற்படுத்தும்.
கொஞ்சம் ம்.
அது ஒரு நூலிலை வெற்றி யாருக்கு வருது அப்படிங்கிறது பார்க்கலாம்.
அப்படிங்கிறது
ஏன்னா இழுபறியாக இருக்க வாய்ப்பு அதிகம் அதிகமா இருக்குது.
அதிகமா இருக்குது. சரிங்க,
அந்த அளவோடு இந்த காஞ்சிபுரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட இந்த ஆறு தொகுதியினுடைய கள நிலவரம் நமக்கு இதை தெரிவிக்குது என்பதோடு இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்வோம். வணக்கம்.
நன்றி.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.